Mahanadhi சீரியலை பொறுத்தளவு இன்னிய எபிசோடில் இப்போ நம்ம விஜய் ரொம்பவுமே சந்தோஷமான ஒரு மூடில் இருக்கிறார் இல்லையா? இந்த நேரம் பார்த்து நம்ம காவேரி வந்து பார்த்திங்கன்னா தயங்கி தயங்கி வராங்க. ஏன்னா நம்ம மேலே ஏற்கனவே கோவத்தில் இருக்கிறாரு, இப்போ போயிட்டு நம்ம குடும்பத்தையே வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வரணும் அப்படின்னா ஏதாச்சும் சொல்வாரோ அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த விஷயத்தை காவேரி சொன்னதுக்கப்புறம் நம்ம விஜய் வந்து அதனால் என்ன, தாராளமாக அழைச்சிக்கிட்டு வா, இந்த தண்ணி பிரச்சனைக்காக இல்லை, ரெகுலராக உங்கள் அம்மா உங்கள் குடும்பம் இங்கே தங்குனாலும் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாரு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எடுக்கிறதுக்காக கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காங்க ஃபேமிலி ஃபுல்லாகவே. ஸோ குடத்துல தூக்க முடியாமல் வேறையா தூக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே வர்ற காவேரி வந்து நீங்கள் எதுக்காக தண்ணி எடுத்து கஷ்டப்படுறீங்க, இந்த ரெண்டு நாளும் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கூடயே வந்து தங்கிடுங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க. ஸோ நம்ம விஜயோட தாத்தாவும் அதை தான் சொல்கிறாங்க. அந்த இடத்துக்கு வர்ற ராகினி எங்கே இவங்க வந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஏதோ சொல்லி வெறுப்பேற்றுற மாதிரி பேசுகிறாங்க. இதை கவனிக்கிற நம்ம காவேரியோட அம்மா வந்து பார்த்திங்கன்னா ஓஹோ இதான் விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்ணு வீட்டில் தங்குறதுக்கு எனக்கு என்ன கவலை, நான் வரேன் அப்படின்னு டக்குன்னு சொல்லிடுறாரு. ஆக மொத்தத்தில் ராகினி வாயை கொடுத்து கெட்டு போச்சு. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸை காமிக்கிறாங்க. நம்ம ஆஃபீஸில் காவேரி வந்து விஜயை மீட் பண்ண வராங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டர்லாம் ரிமூவ் பண்ண ஆள் அனுப்புகிற நீங்களே அனுப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி காவேரி கேட்குறாங்க. அது மாட்டுக்கு இருந்துட்டு போகுது, அது எதுக்கு, அதான் ஒட்டியாச்சுல, அதெல்லாம் கிழிக்க வேணாம் அப்படின்னு நம்ம விஜய் சொல்லிடுறாப்புல. என்ன இப்படி சடனாக மாறிட்டாரு அப்படின்னு நம்ம காவேரி ஒரு பக்கம் குழம்பி போயிருக்கிறாங்க. ஸோ ஃபைனலாக நம்ம காவேரியோட ஃபேமிலி ஃபுல்லாகவே இங்கே விஜய் வீட்டுக்குள்ளே என்ட்ரி கொடுக்குறாங்க. கிச்சனில் நம்ம காவேரி எல்லாத்துக்கும் காப்பி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே வர்ற ராகினி வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அவங்களே சமைக்கிறேன்னு சொல்லிட்டாங்க, நீங்களாம் யாரும் சமைக்க வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம காவேரி இருந்துக்கிட்டு பாட்டியே தலைவலி உடம்பு சரியில்லைன்னு தைலத்தை தடவிட்டு படுத்திருக்கிறாங்க. நான் இப்போ தான் கேட்டுகிட்டே வரேன், நீ வந்து இங்கே புருடா விட்டுக்கிட்டு இருக்கியா, ஓடிடு அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுறாங்க. ஸோ இன்னும் எபிசோடை பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.